Hello friends, welcome to Iyarkai Salem. இப்போ நம்ம பார்க்க போகிற இடம் பார்த்திங்கன்னா சேலம் மாவட்டம் பேளூர் அருகில் தாங்க. 65 சென்ட் ஒரு விவசாய நிலம் விலைக்கு வந்திருக்குங்க. நல்ல ஒரு ஸ்கொயராக இருக்குது. ஒரு சைடு பார்த்திங்கன்னா மண் பாதையும் ஒரு சைடு தார் ரோடு பேஸ்லேயும் இருக்குது. நல்ல ஒரு அற்புதமான இடம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் ஆகும். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். அதேமாதிரி உங்களுடைய நிலம், வீடு, தோட்டம் ஏதாவது விற்பனைக்கு இருந்தால் சொல்லுங்கள். நாங்களே வீடியோ எடுத்து எங்கள் சேனல் மூலமாக விற்பனை பண்ணித்தரோம். பாருங்கள், நல்ல இயற்கை எழில் சூழ்ந்த அற்புதமான இடங்க. ஒரே ஸ்கொயராக தாங்க இருக்கும் இடம். பக்கத்தாலெல்லாம் பாருங்கள் பாக்குத்தோப்பு, நல்ல ஒரு நீர்வள மிக்க பகுதி. இது வந்து 65 சென்ட் விவசாய நிலங்க. நிறையா பேர் கேட்டிருந்தாங்க, அவங்களுக்காக இந்த இடம் இது பண்ணியிருக்கேன். என்னுடைய விலையை டிஸ்கிரிப்ஷனில் தான் கொடுத்துருக்கேன். பாருங்கள், இது ஒரு மண் பாதை. ஃப்ரண்ட் சைடு வந்து தார் ரோடுங்க. நல்ல இயற்கை எழில் சூழ்ந்த இடங்க. நிறையா பேர் கேட்டிருந்தாங்க, 50 சென்ட் இந்த மாதிரி கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு சூட்டபுளாக இருக்கும் இந்த மாதிரி இடம். நல்லா அற்புதமான மண்ணுங்க. இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் பாக்கு, தென்னை, வாழை மற்றும் அனைத்து வகையான பயிர்களும் இதில் பண்ணலாம். வெறும் எம்டி லேண்டு தாங்க. இது ஃப்ரண்ட் சைடு தார் ரோடுங்க. நல்லா சூப்பரான இடங்க. பாருங்க, இந்தாண்ட ஃப்ரண்ட் சைடு ரோடு மெயின் ரோட்லேருந்து மிக அருகில்.